சிலுவை நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்களை தலைகீழாக மாற்றி போட்டிருக்கிறது. சிலுவையினால் ஏற்பட்ட மாற்றங்களை படிக்க படிக்க ஏராளமான மாற்றங்கள் சிலுவை நம்முடைய வாழ்க்கையில மாத்திரமல்ல, நம்முடைய உலகத்திலும் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு ஒரு காரியத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொள்றேன். சிலுவை நம்முடைய அடையாளத்தை மாற்றி இருக்கிறது. Cross has changed our identity. நம்முடைய அடையாளமே மாறி இருக்கு. சிலுவைக்கு முன்பெல்லாம் பாவிகள் என்று அறியப்பட்டோம். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள். என் தாய் என்னை பாவத்தில் கற்பந்தரித்தாள் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஒருவனை பாவியாகத்தான் அறியப்பட்டார்கள். ஆனால் உயிர்த்தெழுந்ததற்கு பின்பு அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதும்போது சொல்லுகிறார், இதற்கு முன்பு இதுவரை நாங்கள் இயேசு கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படிதான் அறிந்திருந்தோம். அவர் ஒரு மனிதன், தேவகுமாரன் அப்படின்னு நாங்கள் மாம்சத்தின்படி தான் அறிந்திருந்தோம். ஆனால் இனி ஒரு காலம் நாங்கள் அப்படி அறிய போவதில்லை. ஏனென்றால் சிலுவைக்கு பின் இயேசுவினுடைய வாழ்க்கை மாறிவிட்டது. அவர் மகிமையான சரீரத்தோடு வந்தார். அவர் பூட்டின அறைக்குள்ள வருகிறார். மிகப்பெரிய மாற்றம். அவர் மாத்திரம்தான் மாறி இருக்கிறாரா? இல்லை, நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கிறார். அது என்னன்னா, நீங்கள் நீதிமான்கள், நீங்கள் பரிசுத்தவான்கள், நீங்கள் புது சிருஷ்டி என்கிற அடையாளத்தை கொடுத்திருக்கிறார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தையும் பதினேழாம் வசனத்தையும் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். இந்த வசனம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு புது சிருஷ்டின்னா அவனுக்கு என்ன நடந்திருக்கிறதா, பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயினவா, எல்லாம் புதிதாயின. பாவி என்கிற அடையாளம் ஒழிந்து போய்விட்டது, பரிசுத்தவான் என்கிற அடையாளம் உங்களுக்கு உண்டாயிருக்கிறது. பழைய வாழ்க்கையெல்லாம் கர்த்தர் ஒழித்து போட்டு உங்களுக்கு ஒரு புது அடையாளத்தை, புது துவக்கத்தை, புது வாழ்க்கையை சிலுவைக்கு பின் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒருவேளை நீங்களும் நானும் சிலுவைக்கு முன்னாடி வாழ்ந்திருந்தோன்னா அந்த உலகமே வேற மாதிரி இருந்திருக்கும். குற்ற உணர்விலும் பாவி என்கிற மனநிலையிலும் வாழ்ந்திருப்போம். ஆனால் இன்றைக்கு தேவன் தம்முடைய வார்த்தையிலே, நீங்க புதிய ஏற்பாடை வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நிருபங்கள்ல பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறோம், நீதிமான்களுக்கு எழுதுகிறோம், கர்த்தரால் நீதிமான்கள் ஆக்கப்பட்டவர்களுக்கு எழுதுகிறோம் என்று சொல்லி நம்முடைய அடையாளத்தையே மாற்றி நீங்கள் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியா இருக்கும்படி பாவமறியாத அவரை பாவமாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப பாவி என்கிற அடையாளம் மாறிவிட்டது. இன்றைக்கு நாம் நீதிமான் என்கிற அடையாளத்திலே வாழ்கிறோம். கர்த்தர் நமக்கு அந்த அடையாள மாற்றத்தையே கொடுக்கிறார். அந்த ஒரு ஐடென்டிட்டியவே ஒரு மாற்றி அமைத்தது எதுன்னா சிலுவை. சிலுவைக்கு முன் பாவத்திலேயே பிறந்தோம். ஆனா இன்னைக்கு நீதியில பிறந்திருக்கிறோம்.
நீதியாகிய தேவனுக்கு நம்ம பிறந்திருக்கிறோம். அவருடைய இயேசுவை விசுவாசிக்கிறதுனால பிதாவின் குடும்பத்திலே நாம் சேர்ந்திருக்கிறோம். நீங்களும் நானும் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? ஆதாம் ஒருவன் பாவம் செய்தான், அவனுக்கு பிறக்கிறவர்கள் எல்லாம் பாவிகள். இயேசு ஒருவர் நீதி செய்தார், அவரை நம்புகிறவர்கள் எல்லாம் நீதிமான்கள். மிக அழகாக ரோமர்ல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், ஒருவனுடைய மீறுதலினாலே பாவம் வந்து அத்தனை பேரையும் பாவியாக்க முடியும்னா ஒருவருடைய நீதியினால ஏன் அத்தனை பேரும் நீதிமான் ஆக முடியாது? அதனால சிலுவை தியானித்து கொண்டிருக்கிற இந்த காலங்கள்ல உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், சிலுவைக்கு பின் வாழ்ந்து கொண்டிருக்கிற சபையே, தேவ பிள்ளைகளே, ஒரு நாளும் உங்களை நீங்கள் பாவிகளாக பார்க்க வேண்டாம். மற்றவர்களும் உங்களை பாவிகள் என்று அழைக்க விடாதீர்கள், இடம் கொடுக்காதீங்க. நீங்க நீதிமான்கள், நீங்க நீதிமான்கள், நீங்கள் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியா இருக்கிறீர்கள். அவரே நம்மை நீதிமான்கள் ஆக்கி இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய நீதியினாலே நான் நீதிமான் ஆயிருக்கிறேன், என்னுடைய நீதி அல்ல. இது மறுபிறப்பிலே நடந்த மிகப்பெரிய ஆசீர்வாதம். நான் கேட்கிறேன், நம்ம எல்லாரும் மனிதர்களா இருக்கிறோம். நீங்கள் மனிதர்களா இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன தவம் செய்தீர்கள்? நீங்கள் மனிதர்களா இருக்கிறதுக்கு என்ன சாதிச்சீங்க? ஒண்ணுமே கிடையாது. மனுஷனுக்கு பிறந்தனால மனுஷன் ஆயிட்டேன். ஒரு பாவிக்கு பிறந்தவன் பாவி ஆவானா? நீதி செய்கிற இயேசுவை விசுவாசித்து தேவனுக்கு பிறந்த அத்தனை பேரும் நீதிமான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சிலுவை நம்முடைய அடையாளத்துல மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. இனி ஒருபோதும் உங்களை பற்றி நினைக்கும் போதோ, உங்களை பார்க்கும் போதோ, உங்கள் வாழ்க்கை யோசிக்கும் போதோ, நான் ரட்சிக்கப்பட்ட பாவின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இல்லை, நீங்க ரட்சிக்கப்பட்ட பாவியெல்லாம் இல்லை, நீங்கள் புது சிருஷ்டி, நீங்கள் நீதிமான்கள். பழையவைகளெல்லாம் ஒளிந்து போயின, அது எதுக்கு உங்களுடைய அடையாளத்துல சேர்த்து கொண்டே வருகிறீர்கள்? நீங்கள் பாவிகள் அல்ல, நீதிமான்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் ஒரு குற்றமும் செய்ததில்லை என்று சொல்லுகிறார். ஆனால் நிறைய குற்றங்களை செய்திருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் சபையை துன்பப்படுத்தி இருக்கிறார், அநேக கொலைக்கு காரணமாக இருந்திருக்கிறார். ஆனால் அவர் சொல்லுகிறார், நான் ஒரு குற்றமும் செய்ததில்லை. எப்படி? பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின, இப்பொழுது நான் புது சிருஷ்டியா இருக்கிறேன், நான் நீதிமான், நான் தேவனுக்கு எந்த துரோகமும் செய்ததில்லை. உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்களும் நீதிமான்கள். நீ உங்களுடைய பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, சகலமும் புதிதாக இருக்கிறது, நீங்கள் புது சிருஷ்டியா இருக்கிறீர்கள், நீங்கள் நீதிமான்கள். நீதிமான்கள் என்பதுதான் உங்களுடைய அடையாளம். அதிலிருந்து ஒரு நாளும் நீங்கள் அசைய வேண்டாம், இறங்க வேண்டாம். உங்க மனசுல நீங்க நினைச்சுக்கோங்க, கர்த்தர் எங்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார், சிலுவையினால் எங்களுக்கு உண்டாயிருக்கிற ஆசீர்வாதம், பாவி என்கிற அடையாளம் நீங்கி நாங்கள் நீதிமான்களாயிருக்கிறோம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.